அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மௌலவி ஜமீல் அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு ரெண்டு ஹதீஸ் போட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மௌலவி ஜமீல் அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு ரெண்டு ஹதீஸ் போட்டோம். அதாவது இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க சம்பந்தமாக அவங்க சிலாயிது சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம மறுக்கலை. அவங்களுடைய சிறப்புகளை நம்ம எப்பயுமே என்ன செய்ய மாட்டோம், மறுக்க மாட்டோம். எந்த சஹாபாக்களுடைய சஹாபியினுடைய சிறப்பை நம்ம மறுக்க மாட்டோம். ஆனால் அவர்கள் மனிதர் என்ற அடிப்படையில் அவர்களிடத்திலையும் தவறுகள் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம ஒரு செய்தியை போட்டோம். அதை கண்டு காணாமல் என்ன செஞ்சிட்டாங்க, கடந்து போயிட்டு அவங்க அந்த இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்களுடைய வேற ஒரு சிறப்பு சம்பந்தமாக, அந்த பாக பிரிவினை சம்பந்தமாக சொன்ன சிறப்பு சம்பந்தமாக எடுத்து போட்டாங்க. அதையெல்லாம் நம்ம மறுக்கலை. ஆனால் இது சம்பந்தமாக ஏதாவது பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா ஒன்றும் பேசலை. ஆனால் இதில் வந்து தெளிவாக வரக்கூடிய வாசகம் என்ன அப்படின்னா, இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களுக்கும் அபு மூசா அல் அஸ்அரி ரலியல்லாஹு அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு நட இடையில் நடந்த ஒரு உரையாடல். அதாவது நம்ம ஏற்கனவே மேலே போட்ட ஹதீஸுக்கு அடுத்த ஹதீஸ்ல ஒரு சம்பவம் வருது. என்ன சம்பவம் வருது அப்படின்னா, அதாவது முன்னூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ்ல அந்த செய்தியை நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அதாவது நாங்க அபு மூசா அவங்களும் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்களோட என்ன செய்ய, நான் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு மற்றும் அபு மூசா அல் அஸ்அரி ஆகிய இருவருடன் அமர்ந்திருந்தேன். அப்போது அபு மூசா அப்துல்லா இப்னு மசூத் அவங்க இடத்துல வந்து, குளிப்பு கடமையானவர் ஒரு மாத காலம் தண்ணீரை பெறவில்லை என்றால் தயமம் செய்து தொழ வேண்டியதில்லையா அப்படின்னு என்ன செய்றாங்க, கேட்குறாங்க. கேட்டு சொல்றாங்க, மாயிதா என்ற அத்தியாயத்தில் வரும், நீங்கள் தண்ணீரை பெறவில்லையானால் சுத்தமான மண்ணில் தயமம் செய்யுங்கள் என்ற வசனத்தை என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. சூரத்துல் மாயிதாவுடைய அஞ்சாவது அத்தியாயம், அதுல ஆறாவது வசனத்துல இந்த சம்பவம் பேசப்படுது. சூரத்துல் மாயிதான்னு இங்க குறிப்பிடப்படுவது எதை பேசப்படுதுண்டா, அப்ப குளிப்பு கடமையானவர் தயமம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த அது சம்பந்தமாக இது பேசப்படுது. அப்ப குளிப்பு கடமையானவர்ண்டா பெண்ணுடத்தில் உடல் உடலுறவு கொண்டவர், அது சம்பந்தமாக தான் சொல்லப்படுது. இந்த ஹதீஸ் வந்து மிக தெளிவாக சொல்கிறது. அதாவது பெண்ணிடத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு குளிப்பு கடமையானவர், அவர் வந்து தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ளட்டும், இந்த வசனத்துக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்டுட்டு அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கடா, இதுக்கு நம்ம பொதுவான ஒரு அனுமதியை கொடுத்து விட்டோமையானால் தண்ணீர் கொஞ்சம் குளிராக இருக்கும் போதெல்லாம் என்ன செய்வாங்க, மக்கள் உளி செய்வதை விட்டு தயமம் செய்ய தொடங்கி விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை இப்னு மசூத் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு மாற்றமான ஒரு செய்தி என்ன செய்றாங்க சொல்றார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதுபோக இதுல கூடுதலான விஷயம் என்ன அப்படின்ட்டா, இதுல வந்து அபு மூசா அல் அஸ்அரி அவங்க வந்து கோடிட்டு காட்டக்கூடிய வசனம் என்ன அப்படின்ட்டா, அஞ்சாவது அத்தியாயத்தினுடைய ஆறாவது வசனம், குளிப்பு கடமையானவர் தண்ணீர் பெறவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு எங்க வருது? நீங்கள் பெண்களை உடல் உறவு மூலம் தீண்டினால் உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் நீங்க தயமம் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத அஞ்சு ஆறுல வரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத நம்ம ஜமீலுக்கு கூடுதலா சொல்றோம். அவங்க வாயை துறப்பாங்கன்னு பார்த்தோம், கண்டும் காணாம வேற ஒரு செய்தியை போட்டு கலந்து போயிட்டாங்க. இதுல மிக தெளிவாக வருது, இது தாம்பத்தியம் தான், உடல் உறவு தான், குளிப்பு கடமையை பத்தி தான் பேசுகிறது அப்படிங்கிறது விளங்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆஹ் மௌலவி ஜமீல், அதாவது அவுலா மஸ்துமுன் நிசா அப்படின்டா உடலுறவு கொண்டு விட்டு குளிப்பு கடமையானவர் அப்படிங்கிறதுக்கு தான் அபு மூசா அல் அஸ்அரி அந்த வசனத்தை மேற்கோள் காட்டுறாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, குளிப்பு கடமையை வந்து என்ன செய்யறாங்க, தயமம், அதாவது தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்யக்கூடாது, தண்ணீர் கிடைக்கிற வரைக்கும் இருக்கணும், ஒரு மாசமா இருந்தாலும் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க. அதுபோக அவர்களுக்கு வந்து அம்மார் அலி அல்லாஹ் அவங்க சம்பந்தமாகவும் உமர் அலி அல்லாஹ் சம்பந்தமாகவும் சொல்லக்கூடிய நேரத்துல கூட அவர் என்ன சொல்றாருன்னா, அதை தான் உமர் மறுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி கருத்துல கொண்டு வராங்க. ஆனா அபு மூசா விடுறதா இல்லை, அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறியா அப்படின்னு கேட்கும் பொழுது வேற வழி இல்லாம என்ன செய்யறாரு இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நம்ம அப்படி நம்ம லேசாக்கிட்டோம்டா, சின்ன குளிரா இருந்தாலும் என்ன செய்வாங்க, ஒளி செய்ய மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க, தயமம் பண்ணிடுவாங்க, அந்த கருத்தை பேசுறாரு. அப்ப இதுல மிக தெளிவாக குறிப்பிடப்படுது என்ன, குளிப்பு கடமையானவர். குளிப்பு கடமைண்டா எப்படி தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாலும் குளிப்பு கடமை தான். அந்த வசனம் பேசக்கூடியது வந்து மனைவியோட உடலுறவு கொண்டாது, அதை பத்தி தானே பேசுது. அப்ப மிக தெளிவான ஆதாரமாக இது இருக்கக்கூடிய இடத்துல எங்க சுத்தி வளைச்சிட்டு போறீங்க நீங்க? சொல்லவே இல்லையா? எல்லாம் சொல்லவே இல்லையே. எங்க எடுத்துக்காட்டுங்க, பெண்ணை தொட்டால் ஒழு முறியும் எடுத்துக்காட்டுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மௌலவி ஜமீலா, எது ரெண்டு வசனத்திலையும் வரலையே, நாலு நாற்பத்தி மூணுலயும் வரல, அஞ்சு ஆறுலையும் வந்தா பெண்ணை தொட்டா ஒழு முறியும்னு வரவே இல்லையே. பெண்ணை தொட்டால் ஒழு முறியும்னு சொல்லவே இல்லையே, எல்லாம் சொல்லவே இல்லையே. எங்க எடுத்துக்காட்டுங்க, பெண்ணை தொட்டால் ஒழு முறியும்னு எடுத்துக்காட்டுங்க அப்படின்ட்டா. அப்போ அவங்க சாஃபி மதுகபுல அப்படி சொல்லலையே. அப்ப அந்த வசனத்தை வச்சு மக்களை வழிகெடுத்திருக்கிறாங்களே இத்தனை வருஷமும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மௌலவி ஜமீல், அதாவது வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் எடுக்கணும் அப்படின்னா வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்லணும், சரியா? வார்த்தையினுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்துல வந்து அந்த அவுலா மஸ்துமுன் நிசா, பெண்ணை உடலுறவு கொண்டால் அவர்கள் என்ன செய்யணும், தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ளட்டும், இதுதான் சட்டம். அதுதான் அந்த வசனம் சொல்லுது. அதற்கு நீங்க கொண்டு வந்த இப்னு மசூத் அவங்க வந்து வேணும்னு வீம்புக்காக செய்யறாங்க. அவங்க கொண்டு கொடுத்த அந்த இது சரியே கிடையாது. வீம்புக்காக அல்லாஹ்வுடைய வசனத்தை கூட அதை வந்து அலட்சியப்படுத்தக்கூடிய அளவுல நடந்து கொண்டார்கள் என்பதற்கு மேல புகாரில் வரக்கூடிய சம்பவத்தை நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம அது அவங்க அந்த சஹாபாக்களை வந்து ஒரு பின் விளைவை பற்றி யோசிக்காம பேசுறாரு அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க அவங்க. அதாவது குளிப்பு கடமையானவர் வந்து தண்ணி கிடைக்கவில்லை என்ன செய்யணும், தண்ணி கிடைக்கிற வரைக்கும் தொழுகக்கூடாதுங்கிறாரு. அப்ப வந்து இந்த மாதிரி அம்மார் ரலி அல்லா உமர் ரலி அல்லா சம்பந்தமா சொல்லப்படுது, அதான் உமர் மறுத்துட்டாரு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு என்ன செய்விய அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த சலுகையை நம்ம கொடுத்துட்டோம்னா சாதாரண விஷயத்துக்கெல்லாம் பயன்படும். உங்களுக்கு என்ன, அல்லாஹ் கொடுத்த சலுகையா பயன்படுத்திட்டு போறாங்க, அது அவர்களுக்கு அல்லாஹ்வுக்கும் உள்ளது அது. அப்ப இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அந்த நம்ம வந்து நீங்க நீங்க சஹாபாக்களை பேசுறோம்னு பேசாதீங்க, நீங்க கொண்டு வந்த சட்டத்துக்காக சொல்றோம் நம்ம, சரியா? அப்ப அங்க வந்து அழகா தெளிவா அபு மூசா அல் அஷ்அரி அவங்க தெளிவா சொல்றாங்க, குளிப்பு கடமையானவர்கள் வந்து தயமம் செய்ய சொல்லித்தான் மாயிதாவுல வரக்கூடிய ஆறாவது வசனம் சொல்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆறாவது வசனத்துல என்ன வருது? நீங்க பெண்ணை உடலுறவு மூலம் தீண்டினால் தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ளுங்கள், அப்படி வரணுமா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த வசனத்துக்கு அந்த வசனத்துல வந்து மேல் பகுதி மேல் பகுதி ஜுனுபாலியாக இருந்தால் அவர் குளித்து தூய்மைப்படுத்திக் கொள்ளட்டும் அப்படின்னு வருது. அதுக்கு பின்னாடி தான் என்ன செய்யும் இந்த சம்பவம் வருது.
அங்க நாங்க அதை கேட்கல. குளிப்பு கடமையாக இருந்தால் அவர் குளித்துக் கொள்ளட்டும் என்று இருக்குது. குளிப்பு கடமையாகும் என்று எங்க இருக்குது? குளிப்பு அவங்களுக்கு கடமையாகும், இந்தந்த வேலையை செஞ்சா குளிப்பு கடமையாகும் என்று எங்க இருக்குது? இப்ப நீங்க கேட்டீங்களே, பெண்ணை தொட்டால் உழு முறியும் என்று எங்க இருக்குது? அதே போலதான் உங்கள்ட்ட கேட்கிறேன், பெண்ணோடு சேர்ந்தால் குளிப்பு கடமையாகும் என்று எங்க இருக்குது அந்த வசனத்துல?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்ணை உடலுறவு மூலம் தீண்டினால், பெண்ணோட உடலுறவு கொண்டுட்டா என்னங்கிற சட்டத்தை பின்னாடி பார்ப்போம். பெண்ணை உடலுறவு மூலம் தீண்டினால் தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ளுங்கள். மேல புகாரில் வரக்கூடிய அபு மூசா அல் அஸ்அரி, இப்னு மசூத் ரலியல்லாஹு ரெண்டு பேருடைய உரையாடல். அதுல வந்து அபு மூசா அல் அஸ்அரி அல்லாஹ்வுடைய வேதத்தை மேற்கோள் காட்டுறாங்க. இப்னு மசூத் அவங்க வந்து வீம்புக்கு மறுக்கிறாங்க, வீம்புக்கு என்ன செய்யறாங்க, அலட்சியமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மறுக்கப்படுகிறது. அவர் சூரத்துல் மாயிதாவுல வரக்கூடிய வசனத்தை தான் அபு மூசா அல் அஸ்அரி ரலியல்லாஹு அவங்க வந்து மேற்கோள் காட்டி சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் தன்னுடைய வேதத்திலேயே வந்து குளிப்பு கடமையானவர்கள் வந்து தூய்மையான மண்ணை கொண்டு தயமம் செய்து கொள்ளட்டும் அல்லாஹ் சொல்றான். நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கும் போது தான் அவர் என்ன செய்யறாரு, அப்படி நம்ம சொன்னோம்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அப்படி போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப தெளிவாகவே அதுல இருக்கிறது.
உளு முறியும் நான் கேட்டது அந்த வசனத்துல குளிப்பு கடமையாகும் என்று எங்க இருக்குது அதை காட்டுங்க. <laughs> அந்த வசனத்துல குளிப்பு கடமையாகும் என்று எங்க இருக்குது? இது நீங்க கேட்ட கேள்விதான் உங்களுக்கு ரிட்டர்ன் வருது. <laughs> அந்த வசனத்துல எங்க உழு முறியும் என்று இருக்குதுன்னு காட்ட சொன்னீங்களே, அதே போல எங்க இருக்குது குளிப்பு கடமையாகும் என்று அதை காட்டுங்க. இது நீங்க கேட்ட கேள்வி விளங்குதா? இப்ப இது உங்களோட மடத்தனமான கேள்வி என்று சொல்லி எடுத்துட்டு வாங்க. இப்ப அதை
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மௌலவி ஜமீல், அதாவது நம்மளுடைய அறிஞர்கள் இமாம்கள் சொல்லிட்டார்களே அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து அதை நியாயப்படுத்தி வாதாட வராதீங்க, சரியா? அல்லாஹ்வுடைய வேதத்துல வந்து சத்தியம் என்று இதுதான் என்று தெரிந்ததுக்கு அப்புறம் யார் அந்த சத்தியத்தை மறைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபமும் வானவர்களுடைய சாபமும் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க என்ன செய்யுங்க, கவனத்துல கொள்ளுங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்டு வேண்டுமென்றே என்ன செய்றீங்க, நீங்க பேசுறீங்க, நீங்க உங்களுக்கு பதில் சொல்ல முடியாம என்ன செய்றீங்க, வேணும்னே உளறீங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
கேட்டா இமாம்கள் இப்போ உங்களுக்கு கேள்வி இது இல்லை பாப்பா, சும்மா எங்கேயோ ஓட வேணாம். நீங்க கேட்ட கேள்வியே உங்களுக்கு ரிட்டர்ன் வந்திருக்குது. இப்ப நீங்க என்ன கேட்டீங்க? அந்த வசனத்துல உழு முறியும் என்று எங்க இருக்குதுன்னு காட்டுங்க நீங்க, சரிதானே? இப்ப அதே கேள்விதான் உங்களுக்கு வருது. அந்த வசனத்துல குளிப்பு கடமையாகும் என்று எங்க இருக்குது அதை காட்டுங்க முத. நீங்க கேட்ட கேள்விக்கே உங்களுக்கு ரிட்டர்ன் வந்திருக்குது. நீங்க கேட்டா நியாயம், நாங்க கேட்டா அநியாயமோ? நீங்க கேட்டா நியாயம் அது சரி, நாங்க கேட்டா இமாம்களுக்கு வக்காலத்து வாங்குறோமோ? என்ன போங்கடா வாப்பா இது. நீங்க அந்த வசனத்துல குளிப்பு கடமையாகும் என்று எங்க இருக்குது காட்டுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதரர் ஜமீல், அதாவது நம்ம நீங்க கேட்ட கேள்விக்கு நம்ம ஒன்றும் பதில் சொல்லாமலாம் இல்லை. ஆனா நம்ம என்ன சொல்றோம் அப்படிங்கிறத மேல சொல்லியிருக்கிறோம். அதாவது பெரியார்கள் சொன்னார்கள், இமாம்கள் சொன்னார்கள், முன்னோர்கள் சொன்னார்கள் என்பதற்காக அதை வந்து சத்தியம் என்னதான் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை மறைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவுரையை தான் நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். நீங்க கேட்ட கேள்விக்கு தான் நம்ம பதில் சொல்லியிருக்கோமே. பெண்ணை உடலுறவு கொண்டால் தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப இந்த தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ளுங்கள் வருதா இல்லையா? உடலுறவு கொண்டு விட்டால் அங்க என்ன அப்படிங்கிறத மேல ஒரு ஹதீஸ் போட்டிருக்கிறேன். அபு மூசா அல் அஸ்அரி அவங்கள்ட்ட போட்டிருக்கேன், அந்த ஹதீஸ் போட்டிருக்கிறேன். குளிப்பு கடமையான ஒருவர் ஒரு மாத காலம் தண்ணீர் இல்லை என்றால் என்ன செய்யறது? தொழுகாம இருக்கணுங்கிறாரு. ஒரு மாசத்துக்கு தண்ணி இல்லைன்னா தொழுகக்கூடாதுங்கிறாரு. தொழுகாமையா இருந்து தொலைஞ்சிட்டு போ, ஆனா என்னது கண்டிப்பா குளிக்கணுங்கிறாரு. அப்ப சுத்த அப்ப வந்து அப்பதான் அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த வசனத்துல இருந்து அந்த வசனத்துக்கு அவங்க விளக்கம் சொல்றாங்க. அந்த வசனம் இதுதான் சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வசனத்துல தெளிவா அந்த வசனத்துக்கு என்ன சொல்றாங்க? அப்ப அல்லாஹ் வந்து நீங்க வந்து உடலுறவு, அதாவது குளிப்பு கடமையானவர், அப்ப பெண்ணோட தீண்டிட்டா தான் குளிப்பு கடமையாருமே. குளிப்பு கடமையானவர் வந்து தண்ணீர் இல்லை என்றால் தூய்மையான மண்ணை கொண்டு தயமம் செய்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றானே அப்படின்னு கேள்வி கேட்கிறாருங்கிறது நான் மேலே சொல்லியிருக்கிறேன் நான் உங்களுக்கு.
தங்கம், பெரியார்கள் சொன்னார், அவர்கள் சொன்னார், இவர்கள் சொன்னார்கள்ன்றதுக்காக வேண்டி இல்லை. உண்மையிலே சொன்னா இந்த தடவை உங்களோட பேசினேன். இதுக்கு முன்னாலே நான் இதை ரஃபீதீன் சரஃபியோட எல்லாம் பேசியிருக்கிறேன். உங்களோட இந்த தடவை பேசினிருந்தேன். இதுல நூத்துக்கு இருந்ததை விட இன்னும் உறுதியாகிச்சு, தொட்டால் உழு முறியும் தான் என்றது. ஏனென்றா நீங்க ஜிமாவுடைய மானால ஒரே ஒரு குர்ஆன் வசனத்தையோ ஹதீஸை கூட கொண்டு வந்து காட்டல. இந்த வசனத்துல லாமச என்றது முலாமசா என்றது ஒருவருக்கொருவர் தொடுதல் தான் என்றதுல எந்த ஒரு கருத்து வேற்றுமையும் பட ஏலான்னு சொல்ற அளவுக்கு கூட வர ஏலும். அப்படி அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறேன். ஏனென்றா நீங்களோ அல்லது உங்களை சார்ந்தவர்களோ யாருமே காட்டல அதுல ஜிமாவுடைய மானா இருக்கிறது. இப்ப நேத்து கூட இர்பான் மௌலவி கொண்டாந்து போட்டார் தானே, நீங்களே பாருங்க. என்னல் முலாமசத்தை தூசிலு இலல் ஜிமா, முலாமசா தான் குரான்ல சொன்னது. அவு லாமஸ்தும், லாமசன்றதுட மஸ்தர் தான் முலாமசா, சரிதானே? முலாமசா தான் குரான்ல சொன்னது. முலாமசாவாகிறது ஜிமாவின் பால் கூட்டி செல்லும்.
මේ වගේ ක්ලිප් නෑ ඒවට.
அப்ப அவர் சொல்றாரு என்ன, முலாமசா குரான்ல சொல்லப்பட்டது, இந்த முலாமசா ஜிமாவின் பால் ஈட்டி செல்லும் தான் சொல்றாரு. சரியா? ஈட்டி செல்லும், அது அவரே எழுதினது போல ஈட்டி செல்லும் என்று தான் சொல்றாரு. உண்மையும் அதுதான். வெறுமனே முலாமசா செய்யறதுனால அது ஜிமாவுடைய இடத்துக்கு போகாது. இல்திகாவுல் ஹிதானை நடக்காத வரையில அது ஜிமா இல்லை. இல்திகாவுல் ஹிதானை நடந்தா தான் அது ஜிமா. அது எந்த அளவுக்குன்னு நான் தெளிவா சொல்ல விரும்பல, சரிதானே? மனைவியோட நடக்கக்குள்ள என்ன கடைசி கட்டம் வரையும் போறாரு. இல்திகாவுல் ஹிதானைன் இல்லாம அதுக்கு முன்னால எல்லாம் செஞ்சிட்டாரு. இல்திகாவுல் ஹிதானைன் செய்யல, அப்பையும் கூட அது ஜிமாவுடைய இடத்துக்கு போகாது. இது உங்களுக்கு நான் சொல்லி வழங்கணும் என்று இல்லை, சரி? அப்ப முலாமசா வந்து ஜிமாவுக்கு இழுத்து செல்லுமே தவிர வெறுமனே முலாமசா ஜிமா இல்லை. அப்ப முலாமசாவை தான் அல்லாஹ் சொன்னது, குரான்ல சொன்னது அல்லாஹ் முலாமசாவை. ஆனா நீங்க உங்கள யாருக்குமே அந்த முலாமசா, அதாவது லமச லாமசன்றதுக்கு ஜிமாவுடைய மானா இருக்குதுன்னு கூட காட்ட முடியல. அப்ப நாங்க இன்னும் உறுதியாகிட்டோம். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்றதுக்கு இல்லை, குரான் ஹதீஸ்ல இருந்தே உங்களுக்கு நேரடியா காட்டியிருக்கிறோம். அப்படி காட்டியும் கூட அப்படி காட்டியும் கூட அதை ஏற்காம அது இப்படி இது அப்படி அங்க பாருங்க இங்க பாருங்கன்னு நீங்கள் தான். இப்ப அங்கால பார்த்தா நலியும் மொழி, அவரு தக்லீத் செய்யற ஆளே இல்லை. தக்லீத் செய்யாத ஆளாக இருந்தும் கூட இப்னு அப்பாஸ் கவுல தக்லீதோட தான் தூக்கிட்டு வர்றாரு, ஆதாரம் இல்லாம தக்லீத் செஞ்சு தான் தூக்கிட்டு வர்றாரு. ஆதாரம் கேட்டா காட்டுறாரு இல்லை. இப்ப ஆனா நாங்க நீங்க சொன்னதப்ப நான் தான் தெளிவா சொல்றேன், நான் முக்கல்லித் தான், ஷாஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய முக்கல்லித் தான். ஆனாலும் கூட அந்த மதுஹபுடைய அந்த சட்டம் எப்படி வந்துச்சுன்றதை தெளிவா ஆதாரம் காட்டியிருக்கிறேன். அந்த குர்ஆன் வசனத்துல மட்டும் நின்று பேசியிருக்கிறேன் இதுவரையும். நான் அங்கெல்லாம் ஹதீஸ்களுக்கு எங்கேயும் போகல, சரியா? அந்த குர்ஆன் வசனத்துல மட்டும் நின்றே உங்களுக்கு இன்னும் தாக்கு பிடிக்கல. நீங்க அந்த குர்ஆன் வசனத்தை இன்னும் முறிக்கல, இன்னும் நீங்க ஒன்றுக்குமே ஒழுங்கான பதில் சொல்லல. அப்ப நீங்க எங்களை போயிட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்றதுக்காண்டி நாங்க புடிச்சு கொண்டிருக்கிறோன்றீங்க. இல்லையே, நாங்க அல்லாஹ் சொன்னான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கன்றதுக்காண்டி தான் புடிச்சு நிக்கிறோம். பகுதியில எங்கேயாவது குளி, இப்ப இதுல கூட பாருங்க, நாங்க பேசுற இடம் எது? கீழ்ப்பகுதி. கீழ்ப்பகுதியில எங்கேயாவது குளிப்பு கடமையாகும் என்று இருக்குதா காட்டுங்க. நீங்க மேல் பகுதிக்கு எங்க ஓட்டுறீங்க? அதுவும் மேல் பகுதியிலையும் குளிப்பு கடமையாகும் என்று இல்லை, குளிப்பு கடமையாகினால் குளிச்சு கொள்ளுங்கன்னு தான் இருக்குது. கீழ்ப்பகுதியில எங்க இருக்குது குளிப்பு கடமையாகும் என்று காட்டுங்கள் இதை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மௌலவி ஜமீல், அதாவது நீங்க வந்து நம்ம என்ன சொல்ல போனா, நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளுமே வந்து அறப்படிச்சத்தனமா தான் பேசிக்கிறீங்க. அறிவோட பேசுற மாதிரி நமக்கு தெரியல, சரியா? இந்த தொடுதலுங்கிற வார்த்தையை வந்து குர்ஆன்ல வந்து என்னென்ன அர்த்தத்துல பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு நீங்க பார்த்தீர்களே ஆனால், அதுல வந்து நம்ம ஹம்னான் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அது தலாக் விட பெண்கள் சம்பந்தமாக சொல்லக்கூடிய நேரத்துல வந்து அப்ப அங்க வந்து உடல் உறவு தான் கொடுக்கணும் அந்த தொடுதலுங்கிறதுக்கு. அதுபோக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக வந்து என்ன எந்த ஒரு ஆணும் தொடாத நிலையில் எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? அப்ப அங்க தொடுதல் வந்தா கையால கையை தொடுறதான், ஒரு ஒன்ன ஒரு ஆள் தொடுறதான், ஒன்ன ஒன்ன தொட்டா புள்ள பிறந்துரும் பிறந்துருமா? அது எனக்கு எப்படி புள்ள பிறக்கும்னு கேட்கறாங்களே. அப்ப வந்து நீங்க வந்து சும்மா வந்து நீங்க என்ன செய்றீங்க, மடத்தனமா பேசுறீங்க அப்படிங்கிறது மட்டும் உறுதி. அவுலா மஸ்து முன்னிசாக நான் தான் சொல்றேன், தெளிவான மொழிபெயர்ப்பு யாரு சொல்லலும் சொல்லாம போட்டேன். நீங்க பெண்ணை உடலுறவு கொண்டால், அதான் அதனுடைய அர்த்தமே. அந்த வசனம் அந்த இடத்துல சொல்லக்கூடிய என்னண்டா, பெண்ணை உடலுறவு கொண்டால் அவுலா மஸ்து முன் நிசா, இன்னும் பெண்ணுங்கிறத விட மனைவியை உடலுறவு கொண்டால், பெண்ணுண்டா பொதுவா போயிடும். அந்த இடத்துல நிசாங்கிற வார்த்தையை வந்து மனைவி என்ற அர்த்தத்துல தான் அந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்குது. அவுலா மஸ்துமுன் நிசா, உங்கள் மனைவியை நீங்கள் உடல் உறவு கொண்டால் தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ளுங்கள். இதுதான் அந்த வசனத்தினுடைய அசல் கருவே. இது தனியே வெளியில இருந்தெல்லாம் ஆதாரம் உங்களுக்கு கொண்டு வந்து தர வேண்டியது கிடையாது. குர்ஆனை வந்து குர்ஆன்ல இருந்தா விளங்கணும். குர்ஆன் இதை விளங்குறிய இல்லை, அதுக்கு முன்னாடி உள்ளது விளங்குறிய இல்லை. என்ன எந்த எந்த ஒரு ஆணும் என்ன தொடாமல் இருக்கு, எனக்கு எப்படி புள்ள பிறக்கும்டா நீங்க விளங்குறிய இல்லை. அங்க அல்ல என்ன சொல்றான்னு விளங்குறிய இல்லை. அது மாதிரி வந்து நீங்க பெண்ணை தொடாத நிலையில வந்து நீங்க விவாகரத்து செஞ்சா மகர் மகர் சம்பந்தமா பேசப்படுறது விளங்குறிய இல்லை. அப்ப தொடுறதுண்டா அங்க உடல் உறவு தான். அங்கே நான் தொடலைன்னா என்ன, எந்த எந்த ஆணும் என்னோட சேரவில்லையே, தாம்பத்தியத்தில் ஈடுபடவில்லையே, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும், அந்த அர்த்தம் தான் அங்க வருது. அதே அர்த்தம் தான் இங்கேயும் வருகிறது, அதே கருத்து தான், அதே விஷயம் தான் இங்க சொல்லப்படுது. அவுலா மஸ்துமு நிசா, உங்களுடைய மனைவியை நீங்கள் உடல் உறவு கொண்டால், உங்களுடைய மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ளுங்க. இந்த கருத்து பெற அபு முசா அல் அஷ்அரி அவங்க வந்து இப்னு மசூத் ரலியல்லாஹு பாடம் எடுக்கிறாங்க. அதையும் நம்ம மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு. இதுக்கு மேலே உங்க விலங்குகளேண்டா உங்களுக்கு அறிவுல உங்க அறிவை தீய வச்சு கொளுத்த வேண்டியதான்.
தங்கம், அது மஸ்ஸுடைய லஃபுல் மானா, அது மஸ்ஸுடைய லஃபுல். நாங்க அறப்படிச்ச மாதிரி பேசுறேன்றீங்களே, நீங்க அப்ப ஆதாரத்தை எடுத்துட்டு வாங்கல. அப்ப ஆதாரத்தை எடுத்துட்டு வந்தா எந்த அறப்படிப்பா இருந்தாலும் அது எல்லாம் தோத்து தானே. நீ எவ்வளவு அறப்படிச்சிட்டு வந்தாலும் நீங்கள் என்ன வேகத்துல வந்தீங்க? இர்ஃபான் மூலம் என்ன வேகத்துல வந்தாரு? அவருடைய வேகம் நீ உங்களுக்கு விளங்கும் தானே. நீங்க என்ன வேகத்துல வந்தீங்க, நலிமொழி என்ன வேகத்துல வந்தீங்க? அப்ப நீங்களும் அறப்படிக்காத அறப்படிக்காத மாதிரியா வந்தீங்க? சும்மா எங்கட பக்கமே எல்லா நக்கதையும் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. நாங்க பேசுறது வந்து இங்க லாமச லமச, இந்த ரெண்டு சொல்லும் ஹதீஸ்லயும் குரான்லையும் பெண்ணோட இணைஞ்சும் கூட. இவர் இர்ஃபான் மூலம் என்ன நடக்குது, என்ன ஒரு விமர்சனம் ஒன்று செஞ்சாரு, என்ன ஒரு கருத்து சொன்னாரு? பெண்களோட இணைஞ்சு வந்தா அந்த இடத்துல வந்து லாமச லமச என்றது வந்து ஜிமாவுடைய மானாவைத்தான் குறிக்கும், வேற மானாக்கு போ வேற மானாக்கு போக ஏலான்ற மாதிரி பேசினார். சரிதானே? அப்ப நான் பெண்களோட இணைஞ்சும் கூட நான் பெண்களோட லமச லாமச என்ற சொல் இணைஞ்சு வந்தாலும் அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடுதல் என்ற மானால தான் பாவிச்சிருக்கிறாங்க. அதுக்கும் நான் ஆதாரம் காட்டியிருக்கிறேன், அதுக்கும் நான் ஆதாரம் காட்டியிருக்கிறேன். இவ்வளவு தெளிவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த லமச என்ற சொல்ல பெண்களோட இணைச்சி பேசியும் தொடுதலுடைய மானாலே பாவிச்சும் இந்த ஜிமாவுடைய மானால எங்கேயுமே இல்லாம நீங்க கொண்டு போய் அங்க சொருவுறது எப்படி நேர்வழியாகும்? இப்ப நீங்க சொல்றீங்க நான் அறப்படிச்ச மாதிரி பேசுறேன். எந்த கேள்விக்கு சொல்றீங்களோ தெரியா, இந்த கேள்வியும் சேர்த்து தானே. அதாவது அந்த வசனத்துல எங்க இருக்குது பெண் குளிப்பு கடமையாகும் என்று எங்க இருக்குதுன்னு கேட்டீங்க. இதே கேள்வியை தானே வாப்பா நீங்க கேட்டீங்க. அந்த வசனத்துல உழு முறியும் என்று எங்க இருக்குது காட்டுங்கன்னு நின்னீங்களே, அதை தானே வீடியோலாம் செஞ்சு போட்டிருக்கிறீங்க. பாருங்க, நாங்க கேட்ட ஒரே கேள்வி கேள்வியை தானே வாப்பா நீங்க கேட்டீங்க. அந்த வசனத்துல உழு முறியும் என்று எங்க இருக்குது காட்டுங்கன்னு நின்னீங்களே, அதை தானே வீடியோலாம் செஞ்சு போட்டிருக்கிறீங்க. பாருங்க, நாங்க கேட்ட ஒரே கேள்வி லொக்காயிட்டார் அப்படி இப்படின்னு. மடத்தனமான கேள்வி, அறப்படிச்ச கேள்வி, முட்டாள்தனமான கேள்வி, மண்டையில சரக்கு இல்லாதவன் கேள்வி இப்ப விளங்குதா? அது அந்த கேள்வியே ஒரு முட்டாள்தனமான வாதம் என்றது விளங்குதா? இப்ப நீங்க காட்டுங்க, நீங்க சொன்னதை போல அந்த வசனத்துல குளிப்பு கடமையாகும் என்று எங்க இருக்குது காட்டுங்க, பேசணும். அடுத்து நீங்க இந்த வசனம் இந்த இந்த வாய்ஸ்ல நல்லா கேளுங்க. நீங்களே சொல்லிட்டீங்க அல்லாஹ் இந்த விஷயத்துக்கு முன்னால, அதாவது வைங்குந்து மர்வா என்று பேசுறதுக்கு முன்னாலே அதே வசனத்துல மேல மேல எங்க மேல ஆஹ் நீங்க ஜுனுபாலியாக இருந்தால் குளிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி முடிச்சிட்டான் என்று சொல்லிட்டீங்க. அப்ப மேல ஜுனுபுடைய விஷயத்தை பேசி முடிச்ச அல்லாஹ் திரும்ப என்னத்துக்கு கீழே ஜுனுபை பத்தி பேசணும்? மேலதான் ஜுனுபாலி என்றா குளிச்சுக்கோங்கன்னு தெளிவா பேசிட்டானே, மறுவா என்னத்துக்கு கீழே ஜுனுபை பத்தி பேசணும்? அதோட இன்னொரு நீங்க தான் சொன்னீங்க மேல பேசி முடிச்சுட்டான்னு நீங்களே ஒத்துக்கொண்டீங்க. மறுவா என்னத்துக்கு கீழே வாரான்? அது அடுத்தது மேல ஜுனுப் என்று சொல்லி ஓப்பனா பேசின ரப்பு கீழே என்னத்துக்கு கினாயத்தாக பேசணும்? கீழே என்னத்துக்கு கினாயத்தாக பேசணும்? உங்களுடைய கருத்தையே கொண்டு வரல, அதுதான் சொல்றேன். நீ அடுத்தது நீங்க தான் சொல்றீங்க நாங்க சஹாபாக்களை பின்பற்ற மாட்டோம், எங்களுக்கு சஹாபாக்களும் தேவையில்லை, அவங்களும் தேவை, இவங்களும் தேவையில்லை, சஹாபாக்களை பின்பற்ற முடியுமான்னு பெரிய பேச்செல்லாம் பேசியிருந்தீங்க நீங்க இதுக்கு முன்னால. சரியா? நாங்க குர்ஆன் ஹதீஸை மட்டும்தான் பின்பற்றுவோம். ஆனா உங்களுக்கு குர்ஆன்லயும் இல்ல ஹதீஸ்லயும் இல்ல லமச லாமச என்றதுக்கு ஜிமாவுடைய மானம் இல்ல. அப்ப நீங்க எங்க போனீங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கவுலுக்கு போய் திருக்கிறீங்க. அப்ப இந்த இடத்துல அதுவும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கவுலுக்கு சும்மா போனாலும் போனா வேற விஷயம், இந்த சும்மா போகவும் இல்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கவுலுக்கு சும்மா போய் நூத்துக்கு நூறு தக்லீத் செய்றீங்க. எப்படி தக்லீத் செய்றீங்க? அவரு கினாயத்து அனில் ஜிமா என்று சொன்னதை கூட நீங்க மாத்தி தான் விளங்கி இருக்கிறீங்க. ஒன்னாவது கினாயத்து அனில் ஜிமா என்று சொன்னா ஜிமாவுக்கு சூசகமாக சொல்லப்பட்டது. அப்ப அடுத்து அதுல ஹக்கீக்கத் என்ன, அடிப்படை என்ன, லாகிரான கருத்து என்ன, தொடுதல் தான் என்றதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்றுக்கொள்றாங்க. சரி, அப்ப தக்லீது எப்படி செய்றீங்க? அவங்க அந்த கினாயத்து அனில் ஜிமா என்று சொன்னா அதுக்கு ஒரு ஆதாரம் ஒன்று இருக்கணுமே. அந்த ஆதாரத்தை காட்டாமலே நீங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டு தூக்கிட்டு வந்து காட்டுறீங்க. நீங்கள் நீங்க காட்டினீங்க இல்லையோ, உங்களோட குரூப்பை சார்ந்தவங்க காட்டுறாங்க. சரியா? அப்ப அங்க பாருங்க, நாங்க சரி ஷாஃபி மதுஹப் என்று சொன்னாலும் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் எங்க இருந்து எடுத்தாங்க, எப்படி எடுத்தாங்கன்னு தெளிவா ஆதாரத்தை கொண்டாந்து ஆதாரத்தோட கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். நாங்க முக்கல்லிதாக இருந்தாலும் நாங்க தக்லீது இல்லாம தக்லீத் செய்றோம், ஆனா எந்த ஆதாரத்திலிருந்து செய்றோம் என்று தெளிவா காட்டியிருக்கிறோம். குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்றோம் என்றதை நேரடியாக காட்டியிருக்கிறோம். ஆனா நீங்கள் இன்னும் குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து அந்த சொல்லுடைய கருத்தையே கொண்டு வரல. அதுதான் சொல்றேன், நீங்க ஃபர்ஸ்ட் போல்லே அவுட். இதுல எனக்கு சொல்றீங்க நான் ஆற படிச்ச மாதிரி பேசுறேன்னு. அப்ப நீங்க நீங்க குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து கொண்டு வாண்டா நியாயம், நாங்க குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து கொண்டு வந்தா அநியாயமோ?
உனக்கு பேச அடுத்தது இர்ஃபான் மௌலவி, இந்த முதலாவது கேள்வியில விளங்குதா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அந்த லுகா தெரிஞ்சிருந்ததுனால தான் கினாயத்துல நிஜமா என்ற வார்த்தை பாவிச்சிருக்கிறாங்க. ஆனா இப்னு மஸ்ஊத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க தெளிவாக அல் மஸ் பில் யத் இந்த அர்த்தத்தை கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு மஸ்ஸு தானே நடக்குது ஷேக், மஸ்ஸு நடந்தா தான் கிஸ்ஸு நடக்கும், விளங்கிச்சா? அப்ப மஸ்ஸு நடந்தா கிஸ்ஸு நடந்தது பிறகுதான் ஆ செஸ்ஸுக்கு என்ன செய்ய வேணும், போக வேணும். எடுத்த வாக்கிலே செஸ் செஸ்ஸுக்கு போனேன்னு சொன்னா ஷேக் அது மனைவி மிருகமாக பாப்பா. சப்ஜெக்ட் இது இல்லை, விளங்குதா இர்ஃபான் மௌலவி? சரி, நான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஆடியோ கிளிப்பில் வந்து நம்ம ஜமீல் மௌலவி அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா மேலே மேலே அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க, மேலே போறாங்க. மேலே என்ன, அதாவது ஜுனுபாலி சம்பந்தமாக அல்லாஹ் பேசி முடிச்சுட்டான், குளிச்சு கொள்ளுங்கன்னு பேசி முடிச்சுட்டான் அப்படின்னு நான் சொன்னோம்னு சொல்றாரு. முடிச்சுட்டான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் அப்படி சொல்ல கிடையாது. அல்லாஹ் மேல ஜுனுபாலி சம்பந்தமாக பேசியிருக்கிறான் அப்படின்னு சொல்றேன். அதாவது மேலே பேசக்கூடியது வந்து ஒழு விஷயமாகவும் குளிப்பு கடமை விஷயமாகவும் அல்லாஹ் சொல்றான். அதாவது தொழுகைக்கா நீங்கள் தயாரானால் ஒளி செய்து கொள்ளுங்கள் அஞ்சு ஆறுல வருது. சரியா? இந்த ரெண்டு வசனம் நெருக்கமான வசனங்களா இருக்கிறதுனால மேல சில விஷயங்கள் மாறி மாறி வருதுன்னு வைங்களேன். அப்ப அஞ்சு ஆறுல வந்து நீங்க தொழுகைக்காக தயாரானால் ஒளி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு, குளிப்பாளியாக இருந்தால், அதாவது குளிப்பு கடமையானவராக ஜுனுபாலியாக இருந்தால் நீங்க வந்து குளிச்சு தூய்மையாக்கி கொள்ளுங்கள் நல்லா சொல்லிடுறான். அப்ப வந்து ஒழு செய்யணும், குளிப்பு கடமையான என்ன செய்யணும், குளித்து கொள்ளணும். இது ரெண்டு தண்ணி சம்பந்தமா வரக்கூடிய ரெண்டு சட்டம். ஆனா மண்ணு சம்பந்தமா வரக்கூடியது ஒரே சட்டம் தான். மண்ணு சம்பந்தமா வந்து என்னது, தொழுகைக்காக இருந்தாலும் தயமம் செய்யணும், குளிப்பு கடமையாக இருந்தாலும் தயமம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை கீழே அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அவ்வளவு அழுத்தமாக அவ்வளவு தெளிவாக சொல்லியிருந்த விலங்கலை என்றால் இவங்களை எங்க கொண்டு போய் சேர்க்கிறது? மேல தண்ணி சம்பந்தமாக ஒளி செய்யணும், குளிப்பு கடமையான குளித்து தூய்மையாகி கொள்ளணும். ரெண்டு, இந்த மண்ணு சம்பந்தமாக வரக்கூடியதுல ஒண்ணுதான், குளிப்பு கடமையானாலும் சரி ஒளி செய்வதாக இருந்தாலும் சரி தயமம் செஞ்சு கொள்ளுங்க போதுமானது என்று அல்லாஹ் அவ்வளவு தெளிவா சொல்றான். விளங்கி போச்சா? அப்புறம் அந்த அறப்படிச்சதனமா அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து அவர் கேட்ட கேள்விக்கு சொல்லலை, அவருடைய மொத்த பேச்சுமே அப்படித்தான் இருக்குங்கிறோம். நம்ம நமக்கு கேட்ட கேள்விங்கிறத நம்ம சொல்லலை, மொத்த பேச்சுமே அறப்படிச்சதனமா தான் இருக்குது. அறிவுபூர்வமா சிந்திக்க அந்த வசனம் என்ன சொல்லுது. அதுபோக நம்ம வந்து மாபெரும் கவிஞர் அபு ஹம்னா வந்து சொன்னாங்களா இல்ல, மஸ்ஸு அப்புறம் கிஸ்ஸு அப்புறம் செக்ஸ் அப்படின்னாங்களா இல்லையா? அந்த மஸ்ஸுங்கிறத தான் சொல்றாரு அவரு, தொடுதலுங்கிறதுக்கு. இவர் லாமச லமச இப்படி வராரு. ஆனா அதனுடைய அசல் எங்க இருந்து வருது? தொடுதல் தானே, மேல உள்ளதையும் தொடுதலை தானே குறிக்குது. அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்தாலும் என்ன செய்யும், உண்மை விளங்கும். அல்லாஹ் வந்து உண்மையை விட்டு இவர்களை திசை திருப்புறான் அப்படிங்கிறது நமக்கு விளங்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவர் வீம்புக்கு தான் கூறியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, அங்கேயே பேசப்படுது, அந்த ஹதீஸுகள்லேயே பேசப்படுது. நான் போட்டிருக்கக்கூடிய அந்த ஹதீஸும் அதுக்கு மேலே உள்ள ஹதீஸ்லையும் பேசப்படுது. அபு ஹம்னா, அதாவது உங்களுக்கெல்லாம் வந்து என்ன செய்யாதுன்னா ஹதீஸ் எல்லாம் உங்களுக்கு விளங்காது, சரியா? உங்களுக்கு விளங்குறதுலாம் யாராவது கண்டவன் எழுதி வச்சிருக்க குப்பை கூலங்கள்ல தான் நீங்க என்ன செய்ய புறக்குவியல ஒழிய ஹதீஸுகளை மாணிக்கத்தை பார்க்க மாட்டீங்க. நீங்க புழு பூச்சியை கோழி மாதிரி தான் நீங்க. கோழி வந்து குப்பையை கிளறக்கூடிய நேரத்துல வைரம் வைடூரியம் மாணிக்க கற்கள் இந்த மாதிரி கிடஞ்சாக்க அதெல்லாம் ஓரம் கட்டிடும். அதுக்கு தேவை என்ன? புழு பூச்சிகள். அது மாதிரி தான் நீங்க அதாவது வைரம் மாணிக்கம் அந்த மாதிரியாக உள்ளதில் நீங்க பார்க்க மாட்டீங்க. குப்பை கூலங்களே தான் புழு பூச்சி கிடக்கான்னு பார்க்கக்கூடிய ஆளுக்கு நீங்க, சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இதுல வந்து ஜமீல் மௌலவி அவங்க பேசக்கூடிய நேரத்துல வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய கூற்றை கொண்டு வாரிய அப்படின்னு ஆரம்பி ஆரம்பிச்சுட்டு வரக்கூடியவர், நீங்க சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டாரு. நம்ம சொல்லலை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த ஜிமா என்று சொல்லக்கூடிய அந்த உடலுறவு சம்பந்தமாகத்தான் அது வந்து சூசகமாக சொல்லப்படுதுன்னு அவர் சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? அதை நம்ம சான்றாக நம்ம எங்கேயுமே கொண்டு வரல, சரியா? ஆனா அந்த வச அந்த வாசகம் வந்து அதுதான். அவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லாவிட்டாலும் அல்லாஹ் இந்த இடத்துல பயன்படுத்தக்கூடியது அந்த வார்த்தை தான், சூசகமாகலாம் இல்லை, நேரடியாகவே அதுதான். அவுலா மஸ்துமுன் நிசா, உங்களுடைய மனைவிகளை உடலுறவு கொண்டால், உங்களுடைய மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமம் செய்து கொள்ளுங்கள். இதுதான் நேரடியான வாசகம். மஸ்ஸுங்கிறதுக்கு தீண்டுதல், உடலுறவு கொள்ளுதல் அப்படிங்கிறத லா மஸ் லா மச லமச, நீங்க லா லூ அப்படின்னு போட தேவையில்லை. அதுல வரக்கூடிய விஷயமே வந்து தொடுதல்னா இதே தொடுதல் சம்பந்தமாக குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோக நேரடியாக வரக்கூடிய வாசகங்களே வந்து நேரடியாக நம்ம அதை விளங்க முடியாது, விளங்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நம்ம அந்த கயிறு சம்பந்தமாக கூட நம்ம ஒரு வசனத்தை போட்டிருந்தோம், சரிமா? சரியா? அப்ப அதெல்லாம் நீங்க வச்சு பார்த்தீங்களா, குர்ஆனை விளங்கக்கூடிய முறை என்பது குர்ஆன்ல இருந்து விளங்கணும், குர்ஆனுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செயல்முறையிலிருந்து விளங்கணும். செயல்முறை விளக்கமாகத்தான் தொட்டால் உழு முடியாது, திரும்ப தொழுது கொண்டிருக்க தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒழு முடியாது, மீண்டும் ஒளி செய்ய தேவையில்லை என்பதற்கு கூடுதல் ஆதாரமாக ஹதீசுகளில் வரக்கூடிய வாசகங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, மனைவியை தொழுது கொண்டிருக்கும் போது குத்துனார்கள் அப்படின்னு வருது. நீங்க வந்து அது வந்து அப்படியும் இருக்கு இப்படி இருக்கும், ஆடையோட ஆடை இல்லாம, ஆடையோடனா ஆடையோட நிரூபிக்கணும் நீங்க, இல்லைன்னா சும்மா குத்துறது தான்.
ஆடையோட ஆடைக்கு மேலதான் குத்தினார்கள் அதுக்கு சான்றை கொண்டு வரணும். இந்த பாருங்க, ஆடை போட்டிருந்தார்கள், ஆடைக்கு மேலதான் குத்தினார்கள் என்பதற்கு உண்டான சான்றை கொண்டு வரணும். இல்லை என்றால் சும்மா குத்துறது தான் அது. இரவுல தூங்கிக்கிட்டு இருக்காங்க, கணவன் மனைவி தூங்குறா எப்படியும் தூங்குவாங்க, அது நமக்கு தேவையில்லை. சும்மா குத்துறது தான், மேலே குத்துறது தான், உடம்புல குத்துறது தான், அதை விளங்கிக்கிறேன் சரியா?